இந்தியாவுக்கு எதிரான Cricket போட்டியின் முடிவில் இந்திய வீரர்கள் பாகிஸ்தான் வீரர்களுடன் கை குலுக்க மறுத்த விவகாரம் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்தது. இந்த சம்பவத்துல போட்டி நடுவர் ஆண்டி பைக்ராஃப்ட் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படின்னு சொல்லி அவரை பதவியிலிருந்து நீக்கிவிட்டால் ஆசிய கோப்பையில ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு எதிரான போட்டியில இருந்து விலகுவதாக பாகிஸ்தான் அணி எச்சரித்திருக்காங்களாம். இந்திய அணியுடைய கேப்டன் சூரியகுமார் யாதவ் அவர்கள் பாகிஸ்தான் அணியுடைய கேப்டன் சல்மான் அலி ஆகாவுடன் கை குலுக்க மறுத்தது பாகிஸ்தான் Cricket வாரியத்தை, அதாவது பிசிபி கோபமடைய செஞ்சிருக்கா. ஏழு விக்கெட் வித்தியாசத்துல இந்தியா வெற்றி பெற்ற பிறகு இந்திய வீரர்கள் யாருமே பாகிஸ்தான் வீரர்களுடன் கை குலுக்கல. இது தொடர்பாக முதல்ல இந்திய அணிக்கு எதிராக புகார் அளித்த பாகிஸ்தான் தற்போது போட்டி நடுவர் தங்கள் புகாரை கண்டுகொள்ளவில்லை அப்படின்னு சொல்லி அவரை நீக்க வேண்டும் அப்படின்னு தற்போது கோரிக்கையை மேம்படுத்திருக்காங்க. அக்டோபர் ஏழாம் தேதி ஐக்கிய அரபு அமீரக அணியுடன் நடைபெறவுள்ள போட்டியிலிருந்து பைக்ராப்ட் அவர்கள் நீக்கப்படாவிட்டால் அந்த ஆட்டத்துல பாகிஸ்தான் விளையாடாது அப்படின்னு பாகிஸ்தான் Cricket வாரியம் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய வேகப்பந்து வீச்சாளரான அஃப்ரிடி அவர்களுமே இதை பற்றி அவருடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காரு. சோ அவருமே இதையே தான் கூறியிருக்காரு. சோ அவர் பேசிய வீடியோவுமே சமூக வலைத்தளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இந்தியா செய்த இந்த சம்பவம் சரியா தவறா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.